திருவண்ணாமலை படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் கோயில் உண்டியலில் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து பத்திரத்தை காணிக்கையாக போட்டிருப்பது வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள சக்தி தலங்களில் முதன்மையாக விளங்கி வருகிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள படவேடு அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாம்பாள் கோயில். இந்த கோயிலுக்கு படவேடு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் விஜயன் என்பவர் கடந்த எட்டாம் தேதியன்று சென்றார். அப்போது அவருக்கு சொந்தமான ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டின் சொத்து விவரம் அடங்கிய பத்திரத்தை உண்டியலில் போட்டுவிட்டு வீடு திரும்பினார். இந்நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் சண்முக சுந்தரம் தலைமையில் கோயில் ஆணையர் சிலம்பரசன் முன்னிலையில் உண்டியல் எண்ணும் பணி சமீபத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து அறிந்து கொண்ட விஜயனின் மனைவி கஸ்தூரி, மகள்கள் சுப்புலட்சுமி, ராஜலட்சுமி ஆகியோர் பதறியடித்தபடி கோயிலுக்கு ஓடினர். தனது கணவர் விஜயன் தவறுதலாக பத்திரத்தை உண்டியலில் போட்டுவிட்டதாகவும், எங்களுக்கு சொத்தாயிருப்பது இது மட்டும்தான், ஆகவே பத்திரத்தை திருப்பி தருமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் உண்டியலில் போடப்பட்ட பத்திரத்தை ஆய்வு செய்து பார்த்தபோது அதில் தனது வீட்டை கோயிலுக்கே தானம் செய்யப்பட்டு விட்டதாக கையெழுத்திடப்பட்டிருந்தது. இதை பார்த்த கஸ்தூரி தனது கணவர் விஜயன் செயலை கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார். விஜயனுக்கு அவரது குடும்பத்தாருடன் சமீப காலமாக தொடர்ந்து தகராறு நடந்து வந்திருக்கிறது. சொத்து தொடர்பாக நாள்தோறும் சண்டை வந்ததால் விரக்தியடைந்த விஜயன் இந்த வீடு யாருக்குமே வேண்டாம் என கூறி வீட்டை கோயிலுக்கே தானம் செய்ய முடிவெடுத்ததாக தெரிகிறது. சில மாதங்களுக்கு முன்பு திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் உண்டியலில் பக்தர் போட்ட செல்போனை பத்தாயிரம் ரூபாய் வாங்கிவிட்டு அது திருப்பி செலுத்தப்பட்டது. தற்போது சொத்து பத்திரம் விழுந்த நிலையில் இந்த ஐந்து கோடி ரூபாய் சொத்து திரும்ப விஜயன் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படுமா அல்லது உண்டியலில் விழுந்த அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம் என கோயில் நிர்வாகத்தின் கைக்கே போய்விடுமா என எதிர்பார்த்து வருகின்றனர் பக்தர்கள்.